கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மூன்றாவது கண், கண்காணி, மனசாட்சி, மூணும் பேசணும். இந்த மூணு விளக்குகன்னுவாங்களே, இந்த ஸ்கூல் உங்களை ரொம்ப கெத்துச்சு. ஒரு 5 சொல்லி குறிப்பு எழுதுக, 2 சொல்லி குறிப்பு எழுதுக, பார்த்துக்கிறீங்களா? ஆமாம். அந்த மாதிரி இப்போ கண்காணி, மனசாட்சி, நம்ம மனப்பாடம் பண்ணிக்கணும் இப்போ இதையும். ஆமாம், எதுக்கு இது அதை புதிக்க அது கீழே போட்டேன்னா ஆகும். நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. மனசாட்சியை விட ஒரு மோசமானது இல்லை. மனசாட்சின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் கற்றுக்குன்னு சரியெல்லாம் எடுத்து போய் தொகுத்து வச்சிங்கல்ல, அதுக்கு பேர் மனசாட்சி. புரியுதா? ஒரு கரிமீன் சாப்பிடாதவனுடைய மனசாட்சி என்ன சொல்லுன்னு கேட்டீங்கன்னா, ஆடை மாடை சாப்பிட்றான், பீயை சாப்பிட்ற மாதிரி தான். அவன் மனசாட்சி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. ஏன்? அவன் குழந்தை இருந்துனாவே சாப்பிடல, கரிமீனே சாப்பிடல. அதனால கரிமீன் சாப்பிட்றவங்களாம் என்ன சாப்பிட்றாங்க? பீயை சாப்பிட்றாங்க. ஒரு மலத்தை சாப்பிட்லாமா? அவங்கெல்லாம் பீயை சாப்பிட்றதே இல்லை. இன்னொரு விஷயம், அது உள்ள ஈ போய் உள்ளே உட்காந்து முட்டைலாம் போட்டிருக்கோம். உங்கள் முட்டை பீ எல்லாம் மொத்தமாக சமூலமாக சாப்பிடுவான் அவன். நம்மள என்ன சொல்லுவான்னா, கட் பண்ணி எடுத்துட்டு குடல்லாம் தூக்கி விசிறி வச்சுட்டு, மீனாக இருந்தாலும் 5 குடல் தூக்கி போட்டு, இல்லை கறியாக இருந்தாலும் 5 குடல் தூக்கி போட்டு, இல்லை குடலை கழுவி சுத்தம் பண்ணிட்டு என்ன பண்ணுவான்? சாப்பிடுவான். அவன் எப்படி சாப்பிடுவான்? மொத்தமாக மீங்கிடுவான். ஆனால் அவன் மனசாட்சி என்ன தெரியாது அவன் மனசாட்சிக்கு அப்படின்னு கேட்டான்னா, நான் சரி, அவன் தப்பு. இதுக்கு பேர் தான் என்ன? மனசாட்சின்னா மயிர் சாட்சின்னு அர்த்தம். மனசாட்சின்னா சாட்சின்னு அர்த்தம். டேய் அப்போனா கற்றுக்கிட்டலாம். டேய் நீ என்ன கற்றுக்கின சொல்லு, நான்லாம் மூலியாருன்ற என்ன கற்றுக்கின நீ பாரு. எடுத்தவொடனே டார்கெட்டு பாப்பானை தான் சொல்லுவான். இவன் யாரா இருப்பான் பாரு, பாப்பான் தப்புன்னுவான். சொல்கிறவன் யாரு? மூலியர் கட்சிக்காரன். எல்லா மூலியாருக்கும் பாப்பான் மேலே வெறுப்பு இருக்கும். ஆனால் நேராக திட்ட மாட்டான், ஆளை விட்டு திட்டுவான். நேராக பாப்பான் என்ன பண்ண மாட்டான். ஏன் இந்த ரெண்டு சமூகத்துக்கும் பிரச்சனை எப்போ பார்த்தாலும்? அதுமாதிரி இந்த நாய்க்கனுக்கும் பறையனுக்கும் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை இருக்கும். ஏன்? கேட்டகரி வைஸ் ஒன்றா இருப்பானுங்க. வீட்லேயே மாடு வச்சிருப்பானுங்க, சாணி போடும், அதுலேயே இருப்பானுங்க, கொசு கடிக்கும், அங்கேயே மோதுன்னு அங்கேயே பார்த்துன்னு இருப்பானு. அவனும் அப்படி இருப்பான். கொஞ்சம் கிட்டத்தட்ட இருக்கிறதுனால நியரஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் தான், பக்கத்து வீட்டுக்காரங்க மட்டும் தான் சண்டை போடுவேன் நான். நாலாவது வீடு பற்றி எனக்கு அக்கறை இல்லை.
இவனுங்க பக்கத்து நாம வந்து தென்னாட்டு செய்வோம் நாங்கள்லாம். ஆமாம், நாங்களே ஓதுவோம். ஓதுவார் வச்சு என்ன பண்ணுவோம்? ஏன்டா கல்யாணம் எப்படி பண்ணலாம், அவ்வளோதான் அண்ணாத்துக்கு ஐயர் தேவையில்லைன்ட்டு அவனை என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டேன்னா, ஏன்னா யாருன்னா சித்தருங்க இல்லை நான் யாரோ முதலி தமிழ் அறிஞர்கள்லாம் பாட்டெலாம் எழுதியிருப்பாங்களே அதை எடுத்து வச்சுன்னு என்ன பண்ணுவான்? மார்கழி திங்கள் மதியம் இந்த நன்னா தாலி கட்டுறான்ட்டு வாரணம் ஆயிரம் சூட வந்துடும் தாரண நம்பி நடக்கின்றான் அப்படின்லாம் பாட்டை பாடி என்ன பண்ணுவான்? தமிழ்லேயே ஓதப்படும் அப்படின்னுவான். தமிழில் தனியாக உட்காந்து எழுதவும் மாட்டான். கல்யாணத்தை பேசிக்கிறதுக்குன்ட்டு நேற்று வந்தவன் அழகாக எழுட்டான். என்னான்ட்டு மனசாட்சிப்படி இவரை கூட வாழ்றதுக்கு உனக்கு சம்மதமா? சம்மதம். மனசாட்சிப்படி இன்னார் இன்னார் பேரோட வாழ்றதுக்கு சம்மதமா? சம்மதம். இருவரும் ஒருமித்து வாழ்வதற்காக இறைவன் உங்களிடத்துல என்ன பண்ணுறாரு? ஒப்பந்தம் போடுறான்னு தனியாகவே எழுட்டான். இவன் ஏன் நானா ஏன் நானா பாரு இல்லை அவரை மாதிரி இவரை மாதிரி இவரை மாதிரின்றுவான். வள்ளுவனை மாதிரி வாசுகி மாதிரி கலைஞர் மாதிரி கலைஞர் மாதிரி நின்றுனே இருப்பான். கலைஞர் மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஆமாம், வள்ளுவரும் வாசுகியும் சரி, ஆமாம் கம்பரும் அவங்க பொண்டாட்டிமா சரி, கலைஞரும் என்ன செய்யுது வந்துட்டு அங்கே வந்து நிறுத்துவான். மனசாட்சின்னா என்ன? இப்போ அவன் மனசாட்சி எப்படி வேலை செய்யும்? பாப்பானோட மனசாட்சி எப்படி வேலை செய்யும்? மோடியோட மனசாட்சி எப்படி வேலை செய்யும்? நாயக்கரோட மனசாட்சி எப்படி வேலை செய்யும்? ஒன்றா நான் பாண்டேவோட மனசாட்சி எப்படி வேலை செய்யும்? பத்திரிகையாளர் பாண்டேக்கிறார்ல, அவரோட மனசாட்சி எப்படி? சாணக்கியன் தான் சிறந்தவன்னு சொல்ல. ஏன்? அவன் ஒரு திருட்டு பையன், அவனுக்கு சோறு போடலன்றதுக்காக வேண்டி ஒரு ராஜாவை அழிச்சிட்டான். இன்னொருத்தனுக்கு பிறந்ததுனால அவன் தேவடியாருக்கு பிறந்ததுனால அவனை வந்து ராஜாவாக இருக்கக்கூடாதுன்னு அழிச்சிட்டான்னு சொன்னாக்க யாருக்குன்னா தெரியும்? அந்த வரலாறு அவன் படிச்சிருப்பான். படிச்சா கூட ஒத்து நிற்பான். சாணக்கிய சிறந்தவன் ஏன்? புதுசாக ஒரு பேர் வச்சு கூட வாழ்ந்துக்கலாம். பாண்டே சிறந்தவனே சொல்லிக்கலாம், பாண்டே சேனல்லே கூட போட்டுக்கலாம். ஆனால் சாணக்கியனை பூச்சி ஏன் அழிறான்? ஏன் மனசாட்சி என்ன பண்ணுதே? மனசாட்சின்னா என்னன்னு புரியுதா? மனசாட்சின்னா என்ன? ஏன் அதனா கற்றுக்கணும்னு பூச்சிங்கன்னா அது பேர் என்ன? ரொம்ப டைட்டாக பூச்சிங்கன்னா மனசாட்சி ரொம்ப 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 ஸ்ட்ராங்கானது. ஆமாம், மனசாட்சியே. இதை விட மனசாட்சி கேவலப்படுத்த முடியும்? உன் மனசாட்சி எப்படி வேலை செய்யுது யோசிச்சு பாரு. உண்மையிலேயே நான் பேசுறதை கேட்ட உடனே உனக்கு தெரியும் ஜாதி மயிரெல்லாம் இல்லை அப்படின்ட்டு. ஜாதி இல்லை மயிர் இல்லை எப்படின்னு சொல்ல முடியும்? ஜாதி மயிர் இல்லைன்றது கரெக்டா? தப்பு. மயிர் இருக்குது. ஒருத்தன் தலையில் ஒன்றா கொட்டிட்டு இருக்கோம், அக்கல்ல இருக்கும், அங்கே இங்கே இருக்கும். ஆனால் ஜாதி இருக்குமா பாரு? மயிர் இல்லைன்னுவான், ஜாதி இருக்குன்னுவான். ஆக்சுவலாக நான் என்ன சொன்னேன்? ஜாதி மயிர் இல்லைன்னு நான் என்ன சொல்லணும்? மயிர் இருக்குது ஜாதி இல்லைன்னு சொல்லணும். மயிறுன்னு ஏன் பேசுறேன்னு தான் கேட்பான். ஜாதின்னு ஏன் பேசுறேன்னு கேட்க மாட்டான். ஏன்? இருக்கிற மயிர் மேலே அவனுக்கு அக்கறை இல்லை. மயிர் ரொம்ப விசேஷமானது. யாருன்னா மயிருன்னு கூட்டினா நல்லது. ஏன்? நான் என்ன உன்னை பார்த்து உன்னை மயிருன்னா ரொம்ப சீக்கிரத்தில் அழியாது. மயிர் தான் விசேஷம். உன்னை யாருன்னா மயிர்னா உனக்கு கோவம் வரமா வராதா? உனக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க மயிர்னா கோவம் பண்ணணுன்ட்டாங்க. யாருன்னா உன்னை மயிர்னா என்ன ஆகுவ? இப்போ உன் மனசாட்சி என்ன ஆச்சே? கற்றுக்கிச்சு. மயிர்னு யாரும் என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. அதனால் நீ என்ன பெரிய மயிரானாக்கா யாரை பார்த்து மயிருன்ற? நீ தான் பெரிய மயிர். உனக்கு வார்த்தைங்களாம் அவர் எடுத்துன்னு வருவான்.
ஏன் மனசாட்சி என்னாச்சே? ஒன்றும் வேணாம், சும்மா காது கிட்ட போய் வந்துரு, அவன் மனசாட்சி வேலை செய்யும். ஆமாம், அது வரைக்கும் இது இப்படி போயிருந்துருக்கும். போய் காதில் போய் தான். இதுக்கு பேர் என்ன? உன் ரத்தத்தை வேகப்படுத்துறதுக்கு பேர் மனசாட்சியா? ஆடு மாடு அரக்கத்தெல்லாம் பார்ப்பேன், மாடு தலையை வெட்டி தனியாக வச்சுட்டு இருக்கோம், பார்த்த உடனே பக்குன்னும் மயக்கச்சு கூட ஊன்ட்டு இருப்ப. அதான் மனசாட்சி. மனசாட்சி என்ன? இப்போ சரியா இல்லையா மனசாட்சி? ஒரு மனுஷனுக்கு மனசாட்சி சரியா தான் வேலை செய்யுதுன்னு எப்படி சொல்றீங்க? ஃபுல்லாக சாவி கொடுத்துட்டு என்ன சொல்லுங்கிறீங்க? மனசாட்சி மனசாட்சின்னுங்கிறீங்க. நான் சொல்றது உனக்கு புரியணும்னா நீ வந்து ரொம்ப 2-3 பிரிவு எடுத்துருக்கணும். இல்லைன்னா நான் சொல்றது உனக்கு புரியாது. மனசாட்சியே இல்லாமல் பேசுறான்னு என்ன வாரம் நான் ஒரு மனசாட்சியோட பேசுறேன்னா பாரு, என்னடா மனசாட்சியே இல்லாமல் பேசுகிற, நல்லா உன் சேர் குத்துக்கிறோம், நான் இவ்வளோ பேர் வந்து உட்காந்துங்கிறோம், ஓத்தா ஓத்தான்றேன்னு. மகேசன் ஒருத்தர் நேற்று தான் மெசேஜ் அனுப்பிச்சாரு எனக்கு. ரொம்ப காலமாக எனக்கு தெரியாமல் இருந்தது. நான் இப்படி திருப்பி படிக்கவே இல்லை. தாவோ அப்படின்னு அர்த்தமா? ஆமாம், ஓத்தான்னா தாவோன்னு மகேஷ் தான் சொன்னார் எனக்கு. பா மகேஷ்க்கு ஒரு நன்றி போட்டு இல்மைப்பட்டு நம்ம தாவோ தாவோ நிக்கலாம். இதுக்கு பேர் தான் மனசாட்சி. நான் ஒன்றை கற்றுக்கொண்டேன், எங்கே கற்றுக்கொண்டேன், ஏன் அதை கற்றுக்கொண்டேன், அது எது இப்படி சரியாச்சு, யார் கேட்கணும்? நான் சாப்பிட்டா சரியுதுன்னா அவன் சாப்பிட்டா சரியுதுன்னா அது சரியாக தான் இருக்கும். எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்காம இருக்கிற விஷயம் எனக்கிட்டே இருக்குது. எனக்கும் சில விஷயம் என்ன பண்ணாது, அவனுக்கும் சில விஷயம் பிடிக்காது. இது ஒன்றும் தப்பு ரைட்டு கிடையாது அப்படின்னு விட்டு போனோமா? ஏன் சரிதான் சரி, உன் சரிதான் சரின்னு சொல்லணுமா? உனக்கு ஒன்று சரி, எனக்கு ஒன்று சரி, அவ்வளோதான். ஏன் சரி உன் சரி ஒன்று கிடையாது. ரெண்டும் ஒன்றா இருக்க வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. என் தவறு உனக்கு தவறாக இருக்கலாம், என் தவறு உனக்கு சரியாக கூட இருக்கலாம். எல்லாரும் ஒன்று மாதிரி வாங்கணும்னு அவசியம் இல்லவே இல்லை. இதுதான் மனசாட்சி உச்சம். புரிஞ்சா? இல்லைன்னா மனசாட்சி மைசாட்சின்ட்டு ஆமாம், அது கழுகோடு கழுகாடுன்னு வர சொல்லியிருப்பான். அந்த பக்தி திருநகையில் சொல்லி வச்சிருப்பான். கழுகோடு மனம் மனசை கூட என்ன பண்ணுது, சதாசர் ஏன் போட்டி போடுது? அதை கத்துக்கிந்தும் உண்மையும் ஒரே சண்டை போடுது. கரெக்டு தானே, எனக்கும் ஆசை வருது தானே. சினிமா நடிகை ஓய்ஜி அது கேஆர் விஜயன் இருந்தால் பின்னாடி பாருன்னா தானே, ஐயா மெல்ல நட மெல்ல நட மீனி என்னாகும் முல்லை, அதுவான அந்த பாவடை லேசாக தூக்கின்னு சுத்த அப்படி ஆட்டின்னு போகும்போது நல்லா தானே இருக்குது. சாமியார் இப்படி பார்க்கலாமான்றான். ஏன்டா நெட்ஃப்ளிக்ஸில் நீங்கள் செக்ஸ் எஜுகேஷன் பாடம் நடத்தி சீரியல் அனுப்புவீங்க, நான் பார்க்கக்கூடாதா? இவன் நல்லவர் இல்லைன்றான். இவனும் போய் எல்லாக்கிட்டையும் என்ன சொல்லுவான், இந்த சாமியார் நல்லவர் இல்லை, ஓல்டு மங்கு வாங்குறாரு, கிளீன் பீச் வாங்குறாரு, அது வாரம் போட்டு எடுத்து வர போடுறாரு. மனசாட்சி என்ன பண்ணும், அப்படியே உறுத்தும். மனசாட்சி இருந்தால் அந்த ஆள் சிவாகமே தானா, திருமந்திரம்னு சொல்லி திரிவானுங்களா? இன்ன வரைக்கும் கூட அவனுக்கு மனசாட்சி இருந்தால் நாங்கள் இது வரைக்கும் தப்பு பண்ணிட்டோம், தப்பு தான், சைவ சித்தாந்திங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுங்க, திருத்துங்க, இது மேல்பட்டு திருமூலரை எழுதுந்த சிவாகமம்னு சொல்லுங்கன்னு சொல்லணுமா இல்லையா? ஏன் வேலை செய்யல மனசாட்சியே?
கத்துக்கிட்ட விட முடியாமல் இருக்கிறது பேர் மனசாட்சியா? இந்த மனசாட்சியை கண்காணி கண்காணிப்பான். கண்காணி தெரியும், தம்பி நீ கற்றுக்குன்னு ஆடுறடா, எனக்கு தெரியும், அவன் மாடு சாப்பிட்டோம் ஆடு சாப்பிட்டோம் யார் பிரச்சனை? ஆமாம், அது கதையை நீ தான் எழுதி வச்சுக்கிற. நந்தனாருக்காக மாடு ஒதுங்குச்சின்னு அதை கண்டுபிடிச்சி ஒருத்தன் வந்து சொல்லுவான்டா, மாடெல்லாம் ஒதுங்கல, மயிரானுக்கு இவனுக்கு தான் என்ன பண்ணானுங்க, மாட்டேன் ஒதுக்கி வச்சிட உள்ளே வந்துடக்கூடாதுன்ட்டு. ஆமாம், நந்தனார் உள்ளே வந்துடுவார், ரெண்டு மாடை ஒதுக்கி வச்சுக்கிறானுங்க, நமக்கு ஒரு கந்தவரை சொல்லுங்கிறான். டே யாரை நினச்சிக்கணும், நான் வீட்லேயே லிங்கத்தை வச்சு கும்பிட்டு வேணா, என்கிட்டயே லிங்கத்தை கும்பிட்டு பண்ணடா மயிறு அப்படின்னு நான். உங்ககிட்ட லிங்கங்க, ஆமாம் ஹோலிஸ்டிக் ஒன்று வச்சுக்கிறேன், ஆமாம் புல்லெல்லாம் பெற்றுக்குதுன்ட்டு. அப்போ லிங்கம்னா ஹோலிஸ்டிக் வேற ஒரு அர்த்தம் சொன்னீங்க, நான் அங்கங்கே ஒரு அர்த்தம் சொல்லுவேன், என் இஷ்டம், 1 லட்சம் அர்த்தம் தெரியும் எனக்கு, புரியுதா? லிங்கத்தை வச்சு திஞ்சுன்னுக்கிற உனக்கு புரியாதியா? நீ கோயிலில் தான் இங்கே என்ன பண்ணுப்ப? ஆமாம், ஏமா அந்த சோனகிரி நீ அவனுக்கு உனக்கு என்ன பண்ணாது, உன் மனசாட்சி உனக்கு புரிய வைக்கவே செய்யாது அப்படின்ட்டு. கண்காணிக்கு புரியும். கண்காணினா கடவுள், கண்காணினா மனசாட்சின்ற பேரில் ஏமாந்தியா ஏமாத்துறியா ரெண்டுமே செய்கிற, ஏமாத்தவும் செய்கிற ஏமாறவும் செய்கிற. ஒரு முறை கூட நீ சரியான்னு கேட்க மாட்டேன்ற, ஒரு முறை கூட யாரு கேட்க மாட்டேன்ற. உன்னை பார்த்து டேய் நீ சரியா யாரு கேட்கணும் கேளுங்கடாப்பா, இல்லைன்னா கேட்கவே மாட்டேன்றானுயா, என்ன திட்டுறானுங்க, ஏன்டா இந்த வீடியோ பார்த்துமே தப்பு இல்லையா நம்மளுதுன்னு சொல்லணுமா இல்லையா? ஒன்று புரிஞ்சிச்சேன்னா மனசாட்சி இவ்வளோ தூரம் இருக்குதா, ஆமாம் உண்மை தானே, கற்றுக்கிருந்தா தானே நம்ம மனசாட்சின்னுக்கிறோம் அப்படின்னு புரிஞ்சிச்சேன்னா நன்றின்ட்டு என்ன பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், பணமும் கொடுக்கலாம், அதில் 10 ரூபாய் இருக்கும், நான் முடி குத்தும் கொடுக்கணுங்கிறாங்க. அப்படி தான் நான் வாழ்ந்துங்கிறேன். அது மாதிரி என்னை வாழ வைக்கிறவங்களால தான் என்ன பண்ணுகிறேன் நான், என்னை யாரும் புரிஞ்சுக்கிறாங்க, என்னை வாழ வைக்கிறாங்க, நான் என்ன பண்ணுகிறேன், செம்ம செம்ம போதை அப்படின்ட்டு சரக்கு கொடுப்பாங்க, என்ன வேணா கொடுப்பாங்க. எனக்கு அவங்களுக்கு மனசு தெரியுது, எது வேணா பண்ணுவாங்க. எனக்கும் அவங்க கொடுக்குறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் பிரச்சனை. ஏன்டா வயிறு எஞ்சி சாவுறேன்ற நான். ஆமாம், அந்த எலும்பு வாங்குது நாய், ரெண்டு வேலை செஞ்சுக்கிற நாயை பார்த்துட்டு ஒரு நாய் என்ன பண்ணுது, எலும்பு வாங்குறதே அந்த நாய்க்கு வேலை என்ன, நம்ம என்ன பண்ண முடியும்? அது மனசாட்சி. அப்படி ஒருத்தர் ஒருத்தரோட மனசாட்சி அப்படி தான். அந்த மன்மதலியில் கமலஹாசன் போய் சொன்னவொடனே அப்பப்போ கொண்டு ஊந்து ஊந்து எழுந்துப்பான், அது அவன் மனசாட்சி. ஆனால் கண்காணிக்கு தெரியும், உன்னை ஏமாத்திக்கிறியா இன்னொருத்தரை ஏமாத்துறியா, ஏன் ஏமாத்துற ஏமாறுற, எதுக்கு வந்த, எப்பனா கேட்டியா, நீ யாரு உனக்கு தெரியுமா, நம்ம ஜாதி பேர் ஊர் பேர்லாம் சொல்லுங்கிற, சரி வந்துட்டியே இவ்வளோ தூரம் வந்துட்டியே, ஃப்ரெண்டை மட்டும் இருக்க பார்க்குற, என்னையா சொல்லி கொடுக்குறேன்னு கேட்டியா, சத்சங்கமே பெருசாக பேசிக்கிறேன்ற, டெய்லி அனுப்புகிற மெசேஜே நல்லா இருக்குதுன்னுக்கிற, அதை தாண்டி எவ்வளோ நான் தெரியுமா உனக்கு, என்னதான் நீ ரகசியமாக சொல்லித்தர, எனக்கு அதை கற்றுக் கொடுன்னு சொன்னியா, ஏன் நான் 40 நாள் வரணும்னு பார்த்தியா, ஏன் உனக்கு அப்படிலாம் தோணல? அதான் உன் மனசாட்சி. தமாஸ் பண்ணுறது ஏன் மனசாட்சியும் அப்படி தான். இது இங்கே நிற்கிற ஆள் அது அங்கேயே தான் இருக்கும். அதுக்கு என்ன தான் ஊற்றி எடுத்துன்னு போய் மேலே எடுத்து போய் வச்சோட திரும்ப வந்து இல்லைங்க நாங்கள் அங்கே இருக்க முடியாது, பரனில் இருந்தால் ரொம்ப கஷ்டம், போயா கீழே உருண்டுங்கிறேன், நீ பரனில் இருக்கிற அப்படின்னு பொய் சொல்கிற, எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீ வேற.
எதுவுமே வச்சா கூட என்ன பண்ணான் அது? ஏன் நாய் குளிப்பட்டி நடு வீட்டில் வச்சா வாழை கழுப்பி என்ன பண்ணுவான்? நடு ரோட்டுக்கு போயிடுமா? ஏன்? நாயோட மனசாட்சி நாய் இது. ஆனால் கண்காணிக்கு தெரியும், கண்காணிக்கு தெரியும் நீ உன்னை ஏமாத்திக்கிறியா, உனக்கே அது தெரியும், என் பேச்சு உனக்கு புரியும். ஆனால் வெளியே சண்டை போடுவேன், கூட்டத்துக்காக வேண்டி, உன்னை நிரூபிக்கிறதுக்காக வேண்டி அந்த ஆள் தப்புன்னுவ. உன்னை நிரூபிக்கிறதுக்காக தான் நீ என்ன பண்ணுவ, என்ன சரியில்லைன்னுவ. நீ ஏதோ உன்னை புடிச்சு வச்சுன்னு சரி சரின்னு நிற்ப. அதான் உன் மனசாட்சி உன்னை ஏமாத்தும். எது எப்படின்னா அது நீ செஞ்ச கர்மத்துக்கு ஏற்றபடி தான் உன் மனசாட்சி செயல்படும். நீ நல்லது நாலு பேர் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக உனக்கு வந்து எல்லா தீமிரு ஆணவம் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போடுவேன். யாரும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சிரு, மேட்ரே முடிஞ்சிச்சு. நீயே சொந்த காசு சூனி வச்சு தற்கொலை பண்ணி செத்து கூட போயிட்டு இருப்ப. அதுமாதிரி பேயாயி வந்து உட்காந்துருப்ப. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினை, நீ நல்லா தான் இருப்ப. புரியுதா? எல்லாம் நல்லா இருக்கணுன்றதுனால நீ ஒன்றும் கெட்டு போக மாட்ட. இன்னொருத்தர் வாழ்க்கை நல்லா இருந்தாங்கன்னா நீ என்ன ஆக மாட்ட. அவன் நல்லா பிரியாணி சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிறான், ஏன் வயிற்றுல கேட்குறேன் நான். கறி சாப்பிடாது மீன் சாப்பிடாது ஏன்டா டேய் உனக்கு கல்யாணம் அவ்வளோ பொண்டாட்டி விட்டு ஓட்டேன்னா அத்தவங்களெல்லாம் வாழக்கூடாதுன்றது எந்த தான் நியாயம்? அதுக்கு ஒரு 6000 பாட்டு ஒரு எழுதி வச்சுட்டு போகிறேன் புறம்போக்கு கோத்தா அப்படின்னு தூக்கி போடணுமா? சரி தாவோ தூக்கிட்டு போடணுமா? புரியுதா என்ன சொல்றேன்? இப்போ கண்காணி ஆயிடுச்சு, மனசாட்சி ஆயிடுச்சு. மூணாவது ஒரு விஷயம் சொன்னாங்க, கவனிச்சிங்களா? என்ன அது? மூன்றாவது கண். மூன்றாவது கண் விழிப்பு அடைஞ்சாதான் இது ரெண்டுமே புரியும். என் மனசாட்சின்றது சும்மா இங்கே அங்கே கற்றுக்குன்னு அங்கேருந்து தான் ஒருத்தன் சொல்கிறான், கண்டதெல்லாம் உண்டதெல்லாம் கழுசடை சும்மானா கற்றுக்குன்னு என்ன பண்ணுகிறான், புடவை தான் அழகாகுதுன்னு போய் சொல்லுங்கிறோம். இது சிம்மி எப்படி தாங்குதே, நல்லா தாங்குது. சுடிதாரம் எப்படி தாங்குதே, நல்லா. சட்டை எப்படி தாங்குதே, நல்லா தாங்குது. இங்கே சுடிதார் சிம்மி சட்டை மேட்ரு கிடையாது, உள்ளகத்து தான். மாங்கனிகள் தொட்டிலே சாமியார் இந்த பாட்டு. ஆமா, மாங்கனிகள் தொட்டிலே, தொட்டில் கட்டி வச்சுறாங்க. அந்த பிராக்கு பேர் வந்து தொட்டில், தெரியுதா? சோல்டர்ல மாட்டி மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி அன்பே மன்னவனின் பசியா மாலையிலே பறி மாற மாற அப்படின்னு. இப்போ 1,00,000 ஆன்மீக புக்கு பச்சைன்னா இருந்தா கூட சரி, இந்த பாட்டு ஸ்லோகம் சொல்லி தான் சொல்லணும்னாக்கா என்ன பண்ண முடியும்? சினிமா பாட்டு சொல்லி கூட ஆன்மீகத்தை என்ன பண்ணலாம்? பண்ணலாம். புரிஞ்சிச்சா? மூணாவது என்ன சொல்லிடுறாங்க இப்போ? மூன்றாவது கண்ணு. மூன்றாவது கண்ணு வந்துச்சுன்னா ஒரு தம்பி கேட்கவே கேட்டான், திரும்பி போக முடியுமா சார்? மூன்றாவது கண்ணா ஒன்றும் கிடையாது, கொட்டையில் கீழே வந்து ஒரு கொட்டை கட்டிக்கணும். சவு கொட்டை ஒன்று வாங்கி கோமத்தில் வச்சு கட்டுன்னு வச்சுக்கேன், கீழே இறங்கிடும். இல்லை சீனா கிட்ட போய் மருந்து கொடுத்தேன்னு வச்சுக்கோ, அவன் ஒரு மருந்து கொடுப்பான். சூத்திர புண்ணு வந்து என்ன ஆகிடுவா, கீழே சர்ருன்னு இறங்கிடும். ஏறின பாம்பு என்ன ஆகிடும், இறங்கி வந்து திரும்ப சுற்றின்னு வாய் வாய் பாம்பு கட்சின்னு கம்முன்னு ஆகிடும்.
இந்த மாதிரி தந்திரங்களாம் கூட சொல்லி ஏமாத்தின்னு இருப்பாங்க. உஷாரா இருக்க வேண்டியது யாரு? மனசாட்சினா என்ன? மனசாட்சினா என்ன? கத்துருந்து. கண்காணினா யாரு? கடவுள், உன்னை படைச்சவன். நீ கொண்டாட்டமாக இருக்கிறாயா இல்லையா? ஒரே கேள்விதான் அவங்ககிட்ட. அவங்ககிட்ட ஒரு கேள்விதான் இருக்குது. என்ன இருக்குது? நல்லா இருக்கிறியா? நாய்கிட்ட போய் கேட்க மாட்டாயா? அதுக்கு அறிவு கொடுக்கலனால அது நல்லா தான் இருக்கும். நாய் எப்போனா கடவுளை பார்த்து திட்டம், என்ன ஏன்டா சாமி படைச்சேன்னு சொல்லவே சொல்லாது. நீ கல் தச்சுட்டு நாய் குத்தின்னு இரு. ஒருத்தர் இப்போ ஒரு வருஷமா 4 வருஷமா சோறு போட்டுங்கிறான்னு வச்சுக்கோமே, அந்த நாயை ஈட்டியில் குத்திட்டான்னா புடிங்கிட்டான்னா அந்த ரத்தத்தை நக்கின்னு அவன் பின்னாடியே போவோம். ஏன் அது தெரியாது? என்ன சாவடிக்க குத்துறான்னு கூட இதுக்கு அது இலக்கு என்ன? சோறு போகிறோம் பின்னாடி போய் ஆகணும், அவள் தான் நமக்கு தேவை. நான் சந்தோஷமா இருக்கிற செயலை செஞ்சுக்கணும், அவள் தானே என் வேலை. செய்ய மாட்டேன்னு அடம்பிடிக்கிறது மனசு வச்சுன்ற இதில் வாரம் இது பண்ணுற. அம்மா நீ என்ன இருந்தாலும் உன் வயசுக்கு 40 வயசுக்கு இது மாதிரி போடலாமா? புள்ள வயசுக்கு வந்துட்டா இல்லை, இவ்வளோ வயசாகிடுச்சு, 40 கிராஸ் பண்ண போகிற, இன்னும் வந்து சுடிதார் போட்டுன்னு இதெல்லாம் நல்லா வருது, முன்னாடி பின்னாடிலாம் தெரியுது. புடவை கட்டினா தெரியாதா? முன்னாடி பின்னாடி தெரியாமல் இருக்குது. புடவை கட்டணுமா சுடிதார் போடணுமாயா? சட்டை போட்டால் இடுப்பு தெரியாதா? புடவை கட்டினா இடுப்பு தெரியாதா? எதுயா உண்மையிலேயே செக்ஸியாகுது? ஆனால் ஒத்துப்பானுங்க. செந்தமிழ்நாட்டு தமிழச்சி என்ன கருமனா உன்னா புடவை கட்டிட போகிற ஜெட்டி போடலன்னா என்ன புடவை கட்டி, அதுவும் வந்து சீனாவில் பாலத்தில் கண்ணாடியில் நடக்கிறேன், நான் கீழே இருந்து பார்க்குறேன். எத்தனை புடவை கட்டினா, ஜெட்டி போட்டால் சரியா, புடவை கட்டினா சரியா? மனசாட்சியே நீ விலை பேசினால் அப்போ ஜெட்டி தான் கரெக்டியா? மறைக்க வேண்டியதை பர்ஃபெக்டாக மறைக்கும். என்ன புடவை சுத்தினா மறைக்கும். அதில் வர வண்டியில் வர காலை தூக்கி போடுற என்ன தைரியம் உங்களுக்கு பின்னாடி இருந்து பார்க்க மாட்டாங்கன்ட்டு. அவன் அவன் கேமரா சீட்லேயே கேமரா இது வச்சுட்டு எடுத்துன்னு இருப்பான். நான் சொல்லக்கூடாது, தப்பாயிடும். ஒருத்தர் என்ன பண்ணாரு, சிங்கப்பூருக்கு இட்டுன்னு போன உடனே கேமரா கீழே வச்சு டக்குன்னு போட்டு போட்டு எடுத்துன்னு வந்துட்டாரு. ஜெட்டி போட்டுறாங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. அவங்க நைட்டில் வந்து உட்காந்து செக் பண்ணுவார் எந்தெந்த போட்டோ ஜெட்டி. நல்லா சொல். மனசாட்சின்னா என்ன? மனசாட்சி ஆளுக்கு ஆளுக்கு எப்படி இருக்கான்? பாப்பா மனசாட்சி எப்படி இருக்கான்? எக்கியம் வளர்த்துறான், தீர்த்தம் அப்படின்றான். எதை? மாட்டு மூத்திரத்தை. அவசரத்துக்கு நான் ஏன் மூத்திரத்துக்கு குத்த என்ன பண்ணுவான்? ஏதோ ஒரு மூத்திரம் வேணும், இந்தாடா மூத்திரம்னா என்ன பண்ணுவான்? நம்மளால அழகா சொல்லிட்டாரு, மூத்திரங்கெல்லாம் சேர்ந்தா சமுத்திரம் ஆயிடுச்சுன்னே சொல்லிட்டாரு. உனக்கு மூத்திரம் தானே வேணும், மாடு விட நான் புனிதமானவன்டா, இந்த என் மூத்திரம் சொன்னா என்ன பண்ணுவான்? தெரிஞ்சுட்டு தான் போவான் சொல்லாத வரைக்கும். ஆனா மனசாட்சி ஏன் மனசாட்சி தானே தெரியா? நீ ஐயருன்னு என்ன மூத்திரம் தெரிச்சுக்கிற, யார் வீட்டுல ஆத்துல என்ன பண்ணுகிற, இப்ப ஒன்றும் செய்ய முடியாது. புரியுதா மனசாட்சி என்னன்னு? அப்போனா சும்மா தான் மனசாட்சின்றது ஒரு தந்திரம், ஏமாத்துது. சரியா? நீ நல்லா இரு, மற்றவங்க நல்லா இரு நினை. அதான் மனசுக்கு அழகு. உங்கள் மனசை அலங்கரிச்சுக்கொள்ளுங்க. உங்கள் மனசை அலங்கரிச்சுங்க. எதில்? எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற நினப்பில் உங்கள் மனம் அழகாக இருக்கும். நீ மகிழ்ச்சியாக தான் இருப்ப, வாழ்க்கை உனக்கு வெற்றியாக தான் இருக்கும். நீ படுப்ப தூங்குவ, படுத்தா தூக்கம் வரணும்னா ஒரே ஐடியா தான். யாரை பார்த்தாலும் யாருன்னா கெட்டுன்னு நீ தூக்கம் வராது. பொண்ணு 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 வந்துட்டாலே போயிட்டாலே இன்ட்டாலே செஞ்சிட்டாலே போயிட்டாலே வந்துட்டாலே புடவை கட்டாலே நகை போட்டாலே வீடு கட்டாலே ரெண்டு மாடி கட்டாலே அவ்வளோதான் உன் கதை. அவ்வளோதான். அந்த ஆள் பிரியாணி சாப்பிட்டு வந்து பேசிங்கிறானே, பேசினே தான் வந்துட்டானே, பார்த்தா பார்த்த மாதிரியே இருக்குது. திடீர்னு ரெண்டாவது மாடி மூணாவது மாடின்றான், அங்கே இவ்வளோ இடம்ன்றான், என்னடா இது, அவந்தால் மட்டுமே வாழ்ந்து போகிறானே, போச்சு உன் கதை. அவள்தான் அவள்தான். குண்டலினி ஏமிச்சு உனக்கு எழுமந்து எதுக்கு தான் ஆயிடுச்சே? குண்டலினி எழுமுனா தான் ரொம்ப உஷாராகணும், புரியும். என் பேச்சு யாருக்கு புரிஞ்சிடும்னா குண்டலினி எழுமுன்னு கட்டாயம் புரிஞ்சிடும். அவனால் விட முடியாது என் பேச்சை. ரகசியமானாச்சும் பார்ப்பான், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கூட பார்த்துப்பான். ஆமாம், ஏன் வேணும் வந்து எட்டி பார்த்துட்டு கமெண்ட் எட்டி திரும்ப போயிடுவான். திரும்ப வந்து பார்ப்பான், என்ன பேசுகிறான் நீங்கள். இப்போ கூட ரகசியமாக பார்த்துருப்பான், இங்கே கூட எழுதினே பார்ப்பான், அசிங்க அசிங்கமாக திட்டு பார்த்துன்னு இருப்பான். அதான் நல்லா இல்லையா ஏன் பார்க்குறான்? எல்லாம் இருக்குது தான் ஏது போகிறேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் ஒரு பிரச்சனையும் எனக்கு ஒரு பிரச்சனையுமே எனக்கு இல்லையா. அது நல்லா அவுத்து பார்த்துட்டேன் நான், என்ன இதுன்ட்டு. எந்தும் பார்த்துட்டேன், என் பொண்டாட்டியும் பார்த்துட்டேன், பிரச்சனை கிடையாது. ஓ இருக்குதை தான் சொல்லுங்கிறானுங்க உனக்கு. இது திட்டுறதா இது இருக்குது சொல்கிறதா? யாரையோ பார்த்து என்ன அர்த்தம்? அவனுக்கு சிந்தாக்குது போல, நம்மளை பார்த்துக்கிறான் பெருசாக இருக்கும்போது. நீ எப்படா பெருசாக இருக்கும்போது பார்த்துன்னு கேட்கணுமா, கோவம் பண்ணணுமா? கம்முன்னு ஆயிடுவான். ஐயோ ஐயோ, திட்டுறதுக்கு ஒரு வார்த்தையும் கிடையாதுன்னு புரிஞ்சிடும். கோவப்படுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு என்ன ஆயிடா, அவ்வளோதான். அப்போ மனசாட்சி எப்போ யாரோட மனசாட்சி சரி? அவ்வளோ எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பானா? அப்போ மனசாட்சி இல்லைன்னு அர்த்தம் உனக்கு. மனசாட்சின்னா என்னவா இருக்குன்னா அவர் நல்லா இருக்கணும் அப்படி யோசிக்கணும். நான் அந்த மனிதனுக்கு வந்து நான் எப்படி நல்லா இருக்க முடியும்? ஏன்னா ஏன் நெகட்டிவ் பாசிட்டிவ் இப்படி கூட திட்டலாம். பார்த்தா நெகட்டிவ் பாசிட்டிவ் எந்த காலத்துல இருக்கிறேன்னா ஏதோ ஒரு வேலை நல்லா செய்யறதுக்கு வக்கு இல்லாமல் அது நெகட்டிவ் நினச்சினாலும் போயிடுச்சுன்னுக்கிறேன். சரியா செஞ்சேன் நெகட்டிவ் வந்தாலும் பாசிட்டிவ் வந்தா என்ன அப்படி கூட திட்டலாம். நைஸாக திட்டிருது. இதான் மனசாட்சி. இது ஒரு சாக்கா வச்சுன்னு வர்றவங்களெல்லாம் திட்டி அனுப்பிச்சிடணும். நம்ம சேர் காலியாக இருக்கணும், என்னடா புல்லாயிடுச்சுன்ற ஒரு பயம். நம்ம கீழே வர பொங்கல் செய்யணும், மீந்துடணும், அது மாதிரிலாம் நிறைய பிரச்சனைங்க இருக்குது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.